ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி சிம்பிளாக மீன் குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கோலா மீனில் தான் நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். இது ஃபுல் மீன் இல்லை, பாதி மீன் மீன் குழம்பு, பாதி மீன் வறுக்க போகிறோம். இப்போ குழம்புக்கு தேவையான மீனை தனியாக எடுத்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி தனியாக வச்சுடுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு புளி ஊற வச்சுக்கோங்க. அதை நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி, உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிடுங்க. அதுக்கப்புறம் வந்து குழம்பு தூள் குழம்பு தூள் கொஞ்சோண்டு காரத்தூள் போட்டு நல்லா கலந்துடுங்க. அதில் கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு, நசுக்கின பூண்டு போட்டு நல்லா கலந்துருங்க. அதுக்கப்புறம் சட்டியில் எண்ணெய் ஊற்றி வெந்தயம் கொஞ்சமாக வடகம் போட்டு தாளிச்சிட்டு பிறகு அந்த குழம்ப ஊற்றிடுங்க. இதை மூடிட்டு கொஞ்சமாக தேங்காவும் தக்காளியும் போட்டு அது தனியாக அரைச்சி வச்சுருங்க. குழம்பு கொதித்த பிறகு அதில் வந்து ஒரு மாங்காய் அரிஞ்சு போட்டுருங்க. மாங்காய் நல்லா வெந்து வந்த பிறகு அதுக்கப்புறம் மீனை போட்டுருங்க. மீனை போட்டு நல்லா கொதித்து குழம்போட ராஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா மீன் குழம்பு வாசம் வந்த பிறகு மீன்லாம் நல்லா வெந்த பிறகு நம்ம அரைச்ச விழுதை இதில் ஊற்றிருங்க. ரொம்ப கலக்கக்கூடாது, மீன் வந்து உடஞ்சிடும். அதனால் லைட்டாக கலக்குங்க. நல்லா கொதித்து இந்த மீன் குழம்பு நல்லா ஸ்மெல்லு வரணும். இந்த ரா ஸ்மெல்லாம் போயிட்டு மீன் குழம்பு நல்லா ஸ்மெல்லு வந்த பிறகு லாஸ்ட்டில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். ஈஸியாக இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.